மலேசியா கோலாலம்பூரில் சர்வதேச அளவிலான சிலம்பம் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சிலம்பாட்ட போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் ஐந்து நாடுகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இருபத்தொன்று வீரர்கள் பங்கேற்ற நிலையில் திருச்சி மாவட்டம் பிச்சாண்டர் கோவில் கீழத்தெரு கிராமத்தில் வசிக்கும் திரு பாபு சுகந்தி தம்பதியர்களின் மூத்த மகன் பி எஸ் உத்தரேஸ்வரன் இந்த சர்வதேச அளவிலான சிலம்பம் சாம்பியன்ஷிப் சிலம்பாட்ட போட்டியில் கலந்து கொண்டு இரண்டாவது இடத்தை பிடித்து வெள்ளிப்பதக்கம் வென்று நம் இந்திய நாட்டிற்கும் தனது பெற்றோர்களுக்கும் தான் பிறந்த கிராமத்திற்கும் தான் படிக்கும் பள்ளிக்கும் நம் தேவேந்திர குல சமுதாயத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். பதக்கத்தை வென்று நாடு திரும்பிய நிலையில் இவருக்கு பலரும் சால்வை அணிவித்து தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த குழந்தைகள் படிப்பில் மட்டுமின்றி அனைத்திலும் சாதனை படைக்க வேண்டும் என்றும் பல்வேறு துறைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்றும் பலரும் பாராட்டியும் வருகின்றனர். மேலும் தொடர்ந்து நடைபெறும் போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றியடைய தங்களது வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் சர்வதேச அளவிலான போட்டிக்கு செல்லும் வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு தமிழக அரசு சார்பில் எந்த ஒரு உதவிகளும் வழங்கப்படவில்லை என்றும், மாறாக தன்னார்வலர்களால் வழங்கப்பட்ட உதவியை கொண்டே போட்டிகளில் பங்கேற்கின்றனர் என்றும், எனவே இந்த நிலை மாற இவர்களை போன்ற விளையாட்டு வீரர்களுக்கு தமிழக அரசு உதவிட வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை பலரும் அரசுக்கு முன்வைத்து வருகின்றனர். மேலும் இந்த போட்டிகளில் இவருடன் தேனி வருச நாட்டை சார்ந்த நான்கு சிலம்பாட்ட வீரர்கள் கலந்து கொண்ட நிலையில் அவர்களும் பதக்கம் வென்று நாடு திரும்ப டி கே வி ராஜாஸ் ஊடகம் வாழ்த்துகிறது. ஏரையும் போரையும் குலத்தொழிலாக கொண்டு நம் மண்ணின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றி நம் நாட்டிற்கும் நம் தேவேந்திர குல சமுதாயத்திற்கும் பெருமை சேர்த்த சிலம்பாட்ட வீரர் பி எஸ் உத்தரேஸ்வரன் அவர்களுக்கு டி கே வி ராஜாஸ் ஊடகம் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். டி கே வி ராஜாஸ் செய்திகளுக்காக செல்வி மோகன்.
ஏய், என்ன செம்மையா பண்றான். ஏய், நான் என்னமோ நினைச்சேன்டா. நீ வலிக்குதுடா. ம், நல்லா பண்றான். குச்ச விட்டுறாம பண்ணணும். ஏ.
அவ்வளோதான்டா. ஏ.
பண்ணு பண்ணு பண்ணு, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, பண்ணு. பொறுமை பொறுமை. ஏய், கொஞ்சம் நான் பாத்துறேன் மச்சான், பாத்துறேன்.
Thanjavur Rashmi G Rashmi.